திமுக அரசு மதசார்பின்மையை பாதுகாக்கும், இந்த அரசு எந்திரம் மதசார்பின்மையை பாதுகாக்கும் என்று ஓட்டு போட்டாச்சு, அவங்க பார்க்கணும். அப்படி ஒரு அரசு எந்திரம் மதசார்பின்மையை பாதுகாத்தது அப்படின்னு இந்தியாவில் எப்பொழுதும் இல்லை. இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க, மதசார்பின்மையை காப்பாற்றுகிறோம், ஓட்டு மட்டும் போட்டால் போதும், மிச்சத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்றதான் அவர்கள் சொல்வது. அப்படி ஒரு பாசிவாக செயலூக்கமிக்க அரசியல் நடவடிக்கையில் மக்கள் ஈடுபடுவதை எந்த கட்சியும், திமுக உள்ளிட்டு எந்த கட்சியும் விரும்புவதில்லை. அப்ப ஆக்டிவான செயலூக்கமிக்க அரசியல் நடவடிக்கையில மக்கள் ஈடுபடும் போது அவங்க பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகிறார்கள். இவ்வளவு கூட்டணி கட்சிகள் இருக்கிறாங்க, இவ்வளவு திராவிடர் இயக்கங்கள் இருக்குது, பிற அமைப்புகள் இருக்குது, யார் இந்த கேள்வியை எழுப்பினார்கள்? ஏன் எழுப்பவில்லை? அவங்க ஏதோ திமுகவோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அதனால எழுப்பவில்லை என்று நான் குற்றம் சாட்டல. அவங்க ஃபீல்டுலயே இல்லை, எந்த குறிப்பான பிரச்சனைக்குள்ளும் போவதில்லை, மக்களை திரட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபடுவதில்லை. சிபிஎஸ்சியில படிச்சு வர்றவன் பாப்பானா தான் வர முடியும், வேற எப்படி வர முடியும்னு எனக்கு தெரியல. அந்த பண்பாட்டை தான் ஃபாலோ பண்ற மாதிரி வர முடியும். அப்போ அவங்கள்ட்ட நீங்க எதை ஊட்ட போகிறீர்கள்? அவங்க பை டிஃபால்ட் சங்கி அரசியலை ஏற்றுக்கொண்டால் அதுல என்ன ஆச்சரியம் இருக்கிறது? அப்ப இந்த மாற்றம் என்பது நம் கண் முன்னால் நடந்து வருகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். டிசம்பர் மாதம் இந்த பிரச்சனை முதன் முறையாக நடந்திருக்குது. அப்புறம் ஜனவரி போய் பிப்ரவரி நாலாம் தேதி தான் அவங்களுடைய கூட்டம் நடந்திருக்குது. அப்போ டிசம்பர் அதற்கு பிந்தைய காலத்தில் அவர்கள் இவ்வாறு கூடுவதற்கு முன்னால் நாம் என்ன செய்தோம் அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்வி. இப்படி ஒரு ஒரு இஷ்யூ வந்து ப்ரூயிங். இப்போ அவர் சொன்னார்ல, தமிழ் இந்துல டெய்லி போய் பெட்டிஷன் கொடுக்குறாங்க, செய்தி வருது, தினமலரில் செய்தி வருது. இதெல்லாம் நடக்கும்போது மத சார்பற்ற சக்திகள், இயக்கங்கள், கட்சிகள் அப்படின்றவங்க ஃபீல்டில் என்ன செய்திருக்கிறோம்? அவங்க இது மாதிரி போய் பெட்டிஷன் கொடுக்குறாங்களே, குறைந்தபட்சம் இதற்கு எதிராக பெட்டிஷன் கொடுக்கறதுக்காக யாராவது இருக்கிறோமா? அப்படி செய்வதற்கு யாராவது இருக்கிறோமா என்றால் இல்லை. இப்போ என்ன பேச வேண்டியிருக்குதுன்னா, திமுக அரசு மதசார்பின்மையை பாதுகாக்கும், இந்த அரசு எந்திரம் மதசார்பின்மையை பாதுகாக்கும் என்று ஓட்டு போட்டாச்சு, அவங்க பார்க்கணும், அவ்வளோதான். வந்து பொதுவாக மக்கள் அல்லது இயக்கங்கள் எல்லோருடைய பார்வையாகவும் இருக்குது. அப்படி ஒரு அரசு எந்திரம் மதசார்பின்மையை பாதுகாத்தது அப்படின்னு இந்தியாவில் எப்பொழுதும் இல்லை. அதுவும் கடந்த பத்து இருபது ஆண்டுகளாக இல்லவே இல்லை. மாறாக இந்த இந்து பாசிசம் வருவதற்கான வழியைத்தான், அது தமிழ்நாடாக இருக்கட்டும் பிற மாநிலங்களாக இருக்கட்டும், எல்லா இடத்திலும் அரசு எந்திரம் என்பது அதை எனேபிள் தான் பண்ணியிருக்கு. அரசு எந்திரம் நான் சொல்லும்போது அது போலீஸு, கலெக்டர், நிர்வாக எந்திரம், ஜுடிஷியரி உள்ளிட்டு இது நாடு முழுதும் நடந்திருக்கிறது இதுதான். இப்போ இந்த மாதிரி ஒரு நிலையில் கட்சிகள் பொதுவாக நமக்கு என்ன சொல்றாங்க? இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க, மதசார்பின்மையை காப்பாற்றுகிறோம், ஓட்டு மட்டும் போட்டால் போதும், மிச்சத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்றதான் அவர்கள் சொல்வது. அப்படி ஒரு பாசிவாக செயலூக்கமிக்க அரசியல் நடவடிக்கையில் மக்கள் ஈடுபடுவதை எந்த கட்சியும், திமுக உள்ளிட்டு எந்த கட்சியும் விரும்புவதில்லை. நாங்க பார்த்துக்கிறோன்றதான் அவங்க சொல்றது. அப்ப ஆக்டிவான செயலூக்கமிக்க அரசியல் நடவடிக்கையில மக்கள் ஈடுபடும் போது அவங்க பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகிறார்கள். இப்போ வாஞ்சிநாதனும் அங்க இருக்கக்கூடிய சில தோழர்களும் இப்படி வேலை செய்யும் போது இந்த கேள்வியெல்லாம் வருது. இந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வு பரவலா தமிழ் சமூகத்தில் இருந்தால் இந்த திமுக அரசு இதையெல்லாம் செய்திருக்க முடியுமா என்பதுதான் கேள்வி. இதெல்லாம் நடந்திருக்கிறதே, இவ்வளவு கூட்டணி கட்சிகள் இருக்கிறாங்க, இவ்வளவு திராவிடர் இயக்கங்கள் இருக்குது, பிற அமைப்புகள் இருக்குது, யார் இந்த கேள்வியை எழுப்பினார்கள்? ஏன் எழுப்பவில்லை? அவங்க ஏதோ திமுகவோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அதனால எழுப்பவில்லை என்று நான் குற்றம் சாட்டல. அவங்க ஃபீல்டுலேயே இல்லை, எந்த குறிப்பான பிரச்சனைக்குள்ளும் போவதில்லை, மக்களை திரட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபடுவதில்லை. மேடையில் பேசுறது, சோசியல் மீடியாவில் பேசுறது, அதிகபட்சம் போனால் திமுக சரியா செய்யல சவடாலா அறிக்கை விடுவது, இதற்காக இயக்கங்கள் ஒரு பிரஸ் மீட் வைக்கிறது, பேசுறது, இவ்வளவுதான் நடக்குது. அப்போ இந்த கட்சிகளை சார்ந்து அரசு எந்திரத்தை சார்ந்து இதை செய்ய முடியாது என்பதைத்தான் இந்தியா மட்டும் அல்ல உலகம் முழுதும் உள்ள அனுபவம் நமக்கு காட்டுகிறது. இப்போ தோழர் அப்படி பேசும்போது சொன்னார், ராமசீனிவாசன் பலி கொடுக்கறதுக்கு உயிர் பலி கொடுத்து வழிபாட்டுக்கு இந்துக்களும் தானே போறாங்கன்னா முட்டாளுங்க. அப்போ இது அப்படி இது இப்போ இந்த வழிபாட்டு முறை குலதெய்வத்துக்கு பலி கொடுக்காதவர்கள் தமிழ்நாட்டில் மெஜாரிட்டி நான் பிராமின் கம்யூனிட்டிஸ் கிட்ட குலதெய்வத்துக்கு பலியிடுகின்ற ஆடோ கோழியோ பலியிடுகின்ற பழக்கம் இருக்குது. ஒரு சேனல்ல உட்காந்து முட்டாளுங்க எல்லாரும் அப்படின்னு அந்த ஆளால தைரியமா எப்படி பேச முடிகிறது? இது வந்து முஸ்லீமை இழிவுபடுத்தும் பிரச்சனை அல்ல. ஒரு என்டையர் நான் பிராமின் கம்யூனிட்டியை எல்லாம் முட்டா பசங்க அப்படின்னு எப்படி பேச முடிகிறது? அப்போ இந்த சமூகம் எப்படி இருக்கிறது? தோழர் வந்து அரசை பத்தி பேசினார், சொசைட்டி எப்படி இருக்குது? கொஞ்ச நாள் இப்போ கொஞ்ச நாளாக சமூக ஊடகங்கள்ல இந்த ஈரோடு தேர்தலை ஒட்டி என்ன விவாதம்? சீமான் வந்து பெரியாரை தரக்குறைவாக பேசுறாரு, பொய்யா பேசுறாரு, அவதூறா பேசுறாரு, இழிவா பேசுகிறார். ஆனா எந்த ஒரு இடத்துலயாவது பத்திரிகையாளர்கள் என்னையா அப்படி பேசுற அப்படின்னு எந்த ஒரு இடத்துலயாவது கேட்டாங்களா? ஏன் கேட்கல? கேட்டிருக்க முடியாதா? கேட்டா என்ன ஆயிருக்கும்? கேட்கவில்லை என்பது ஒண்ணு. ராமசீனிவாசன் போன்றவர்கள் முட்டாள் அப்படின்னு பேசினாக்கா அதற்கு எதிர்வினை இல்லை. இது ரெண்டும் வேற வேற விஷயம் இல்லை. பெரியாரை காப்பாற்றுவதற்கு தனியா ஒரு போராட்டம், நான் பிராமின்களுடைய பண்பாடு வழிபாட்டு உரிமையை காப்பாற்றுவதற்கு தனியா ஒரு போராட்டம் கிடையாது. ரெண்டும் ஒண்ணுதான். அதை கேட்பதற்கு இல்லை என்றால் இதை கேட்பதற்குமான சொரணையும் சமூகத்தில் இல்லை. இது புதுசு இல்லை. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல நினைக்கிறேன் ஆடு கோழி பலியிடுவதற்கு தடை சட்டம் கொண்டு வந்தாங்க. மதமாற்ற தடை சட்டமும் கொண்டு வந்தாங்க. இந்தியாவிலேயே முதல் முறையா ஆடு கோழி பலியிடுவதற்கு தடை சட்டம் கொண்டு வந்தப்போ அதை எதிர்த்து போராட்டம் நடைபெற்றதா? அதுக்கு அப்புறம் வந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயலலிதா தோல்வி அடைந்தார்ன்றது வேற. ஆனால் அவர் ஆண்ட சாதி பெருமை பேசுபவர்கள், பாண்டி கோயிலில் மற்ற இடங்களில் பலி கொடுப்பவர்கள், அவங்க யாராவது மீறி போய் வெட்டினாங்களா? நூற்றுக்கணக்கான இடங்களில் அப்படி பிரச்சனை நடந்ததா? நடக்கல. எனக்கு தெரிஞ்சு அப்போ நான் மக்கள் கல்யாண கழகத்தில் செயல்பட்ட போது அப்படி திருச்சியில பார்ப்பனமயமாக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்திய ஒரு நாட்டார் தெய்வ கோயில் வாசல்ல கும்பாபிஷேகம் முடிஞ்ச மறுநாள் வாசல்ல போய் ஒரு கிடா வெட்டணும். வெட்டி அது கேஸ் ஆச்சு, கைதானோம். ஆனால் இந்த போராட்டத்தை ஏன் பக்தர்கள் செய்யவில்லை, ஏன் பலரும் செய்யவில்லை? இது ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்தது. தேர்தலில் அதிருப்தி காரணமாக தோத்தாங்க அப்படின்றதுனால அதை ரிவர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க நாடாளுமன்ற தேர்தலில் தோற்றதுனால. ஆனால் இந்த இருபது ஆண்டுகளில் நம்முடைய சொரணை என்பது வளர்ச்சி அடைஞ்சிருக்குதா, குறைஞ்சிக்கிட்டு வருதா? இப்போ அவர் நதியும் பேசும்போது பார்ப்பனர் அல்லாதார் என்ற செக்மெண்ட்டுக்குள்ள முஸ்லீம்கள் வராங்களா இல்லையா என்ற கேள்வி எழுப்பினார். இந்த இந்த நான் பிராமின் கான்சியஸ்னஸ் அல்லது திராவிட உணர்ச்சி அல்லது தமிழ் உணர்ச்சி என்பது என்ன நிலையில் இருக்கிறது? அதுக்கு வந்து நிறைய பெரிய வேறுபாடு வேணாம். முருகனை சுப்பிரமணியன் ஆக்குனதை பற்றி சொன்னார். இப்போ வயலூர் முருகன் கோயிலில் நான் பிராமின் உள்ள வரக்கூடாது. ரெண்டு நான் பிராமின் அர்ச்சகர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் பதினான்காம் தேதி நியமிக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை கருவறைக்குள் அனுமதிக்கப்படவில்லை. இன்று வரை ஒரே ஒரு நாள் அங்கே உள்ள தோழர்களை வைத்து ஒரு போராட்டம் நடத்தி போலீஸ் எல்லாம் வந்து ஒரு நாள் மட்டும் உள்ளே போனாங்க. உடனே அங்கே பார்ப்பன அர்ச்சகர்கள் கூக்குரல் இட்டார்கள். அந்த ரெண்டு பேரையும் வேலை நீக்கம் செய்யணும் அப்படின்னு அங்கே இருக்கிற அர்ச்சகர்களுடைய சொந்தக்காரங்க பெட்டிஷன் போட்டாங்க. அந்த பெட்டிஷனை விசாரித்து நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் வேலை நீக்கம் செய்யணும், நீ நீக்கிவிட்டு இவர்களை நியமிக்க வேண்டும் என்றே உத்தரவு போட்டார். இந்த நாலு ஆண்டுகளா அந்த இரண்டு பார்ப்பனர் அல்லாத அர்ச்சகர்கள் கருவறைக்குள் நுழைய முடியவில்லை என்பதை எத்தனை முறை பேசியிருப்போம், எத்தனை ஊடகங்களில் பேசியிருப்போம், எத்தனை முறை அரசின் கவனத்துக்கு கொண்டு வந்திருப்போம். பல முறை sekar babu அங்கே போயிட்டு வந்திருக்காரு. இப்போ போன மாதம் போனார். போன மாதம் sekar babu குடும்பத்தாரோடு விஜயம். இந்த வயலூரில் இப்போ குடமுழுக்கு நடக்க போகுது, அதை பார்க்கறதுக்கு போயிருக்காரு. கருவறைக்குள்ள நின்று பூஜை செய்யறது யார் தெரியுமா? அப்பாயின்மெண்ட்டே இல்லாத அங்கே இருக்கிற அர்ச்சகருடைய சொந்தக்காரன். என்கிட்ட ஃபோட்டோ எவிடன்ஸ் இருக்குது. அமைச்சர் அதை எதையுமே கண்டுக்கல. பார்ப்பனர் இல்லாத அர்ச்சகர்களுக்கு என்ன கதி என்பதை பற்றி அவர் எப்பவும் கண்டுக்கிறது இல்லை, கேட்கறது இல்லை. அவருக்கு தெரியும். நம்ம சாதாரணமாக வாழ்க்கையில் ஒரு அனுபவம் இருக்குது. ஒரு அப்பர் காஸ்ட் பையனை வந்து ஒரு பட்டியல் சமூகத்து அல்லது எம்பிசி கம்யூனிட்டி சேர்ந்த பெண் கல்யாணம் பண்ணுதுன்னா அந்த குடும்பத்தில் போய் அந்த பெண் எத்தகைய அவமானங்களை எல்லாம் சந்திக்க வேண்டி இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ ஒரு இருபது முப்பது பார்ப்பன அர்ச்சகர்கள் இருக்கிற இடத்துல ஒரே ஒரு நான் பிராமின் அர்ச்சகர் அல்லது ரெண்டு நான் பிராமின் அர்ச்சகர் அவங்களை கொண்டு போய் நியமிக்கும் போது அவர்கள் எத்தகைய அவமதிப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என்பது ஒரு அரசுக்கு புரியலை அப்படின்னு சொன்னா, ஒரு அமைச்சருக்கு புரியலைன்னு சொன்னா, அதை எடுத்து சொன்னாலும் கேட்கலன்னா அதை எப்படி புரிந்து கொள்வது? இது அரசு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் மக்களுக்கும் தெரியும், சுத்தி இருக்கிற கடைக்காரங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த அநீதி நடக்கிறதே, நான் கடைக்காரங்கள்ட்டெல்லாம் போய் பேசினேன், ஆமா அநியாயம், பார்ப்பன அர்ச்சகர்கள் தண்ணியை போட்டு சிலம்புறானுங்க, அவன்லாம் உள்ள போறாங்க, நம்ம ஆளுங்களை உள்ள விட மாட்டேன்றாங்க அப்படின்னு ஏன்ட்ட புலம்புறாங்க. எல்லாம் தெரிஞ்சிருக்கிறது. தண்ணியை போட்டு ரோட்ல மட்டையா கிடக்குறான், காலையில போய் கருவறையில பூஜை பண்றான், நம்ம ஆளுங்க ஒழுக்கமா இருக்கிறாங்க, உள்ள விட மாட்டேன்றான் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அதை கேட்கின்ற தைரியம் இந்த மெஜாரிட்டி கம்யூனிட்டிக்கு இல்லை. சொல்லப்போனால் அமைச்சர் வராது, அவர் கண்ணில் படக்கூடாது அப்படின்னு கோயிலே ஒரு ஓரமாக இவங்க ரெண்டு பேரையும் ஒதுக்கி விட்டுருக்காங்க. இதெல்லாம் நடந்தது. அப்போ இந்த நான் பிராமின் இப்போ இப்போ இந்த வயலூர் இந்த பக்கம் வச்சுங்க, இந்த பக்கம் thiruparankundramத்தை வச்சுங்க. இப்போ அந்த நான் பிராமினுக்கு என்ன நடந்ததோ அதுதான் இஸ்லாமியர்கள் உள்ளடங்கிய நான் பிராமின்ஸுக்கு thiruparankundramத்தில் நடக்குது. அங்கே நான் இங்கே அங்கே நான் பிராமின் தீட்டு, இங்கே நான்வெஜ் தீட்டு ரெண்டும் என்ன வித்தியாசம்? ரெண்டும் ஒன்று தான். நான்வெஜ் தீட்டு என்பதும் நான் பிராமின் தீட்டு என்பதற்கும் எந்த வேறுபாடும் அடிப்படையில் கிடையாது. அதுதான் இங்கே அமலாகிறது. அதனால இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இப்படி இழிவுபடுத்தப்படுவதற்கு நிறைய உதாரணம் சொல்லலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு எளிய உதாரணம் சொல்கிறேன். நமக்கு வந்து அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளியில் பிள்ளைங்களுக்கு சத்துணவு முட்டையோட போடுறாங்க, அது நமக்கு தெரியும். ஒரு லட்ச ரூபா, ஒன்றரை லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறாங்கல்ல, டொனேஷன் கொடுத்து பள்ளிகளில், அங்கே பிள்ளைக்கு வந்து சிக்கனோ எக்கோ கட்டி கொடுக்க முடியாது. இது எல்லாம் நமக்கு தெரியும். அதாவது ஒரு மூட்டை தூக்குறவனுடைய பிள்ளைக்கு இருக்கிற ஜனநாயக உரிமை லட்ச ரூபா ஃபீஸ் கட்டினவனுடைய மகனுக்கு கிடையாது. நான் பிராமின்ஸ் தான் மெஜாரிட்டியாக படிக்கிறாங்க, சமூகத்திலே அவங்க தான் மெஜாரிட்டி. யாருக்காவது சொரணை இருக்குதா? ஏன் ஒரு முட்டை சாப்பிடக்கூடாது என் பிள்ளை, இதை ஏன் எடுத்துக்கொண்டு போகக்கூடாது என்று கேட்கின்ற தைரியமோ சொரணையோ யாருக்காவது இருக்குதா? பல பிரமுகர்களுடைய பிள்ளைகள்லாம் படிக்குது சிபிஎஸ்சியில் தான். அப்போ நீங்கள் உங்களுடைய பிள்ளையை எப்படி பயிற்றுவிக்கிறீங்கன்னு கேட்டாக்கா, பிறக்கும் போதே பார்ப்பன அடிமைத்தனத்துக்கு பயிற்றுவிக்கிறீங்க. இதெல்லாம் கூடாதது, இழிவானது, நான்வெஜ்ஜாக ஏதோ திருட்டுத்தனமாக ஒளிஞ்சிருந்து சரக்கடிக்கிற மாதிரி ஒளிஞ்சிருந்து தான் சாப்பிடணும் இதை என்று அவர்களை அடிமைத்தனத்துக்கு ஆரம்பம் முதலே நாம் வந்து பயிற்றுவிக்கிறோம். அப்போ இதுதான் கல்ச்சர். அப்போ இந்த மாதிரி ஒரு பண்பாடு நம்மகிட்ட வந்து நிலவுது அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம முஸ்லீம்களுக்கு அநீதி நடந்ததுக்கு போராடுறதெல்லாம் இருக்கட்டும், நான் பிராமின் கம்யூனிட்டிஸ் தங்களுக்கு இழைக்கப்படுகின்ற அவமானத்தை எந்த அளவுக்கு உணர்கிறோம்? நான் பிராமின் கம்யூனிட்டின்னு சொல்லும்போது எல்லா கட்சிகளையும் சேர்த்து தான் சொல்கிறேன், எல்லா பிரமுகர்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அப்போ இதை நாம் கண்டுக்கலை என்பதனுடைய பொருள், அதனுடைய தொடர்ச்சி என்ன அப்படின்னு கேட்டால், அதுதான் இஸ்லாமியர்களுக்கு நிகழ்கின்ற அவர்கள் மீதான தாக்குதலை சொரணை இல்லாமல் வேடிக்கை பார்ப்பது நடக்குது. திராவிட இயக்கத்தினுடைய மிக முக்கியமான கான்ட்ரிபியூஷன் என்ன? இப்போ வட இந்தியாவில் இந்து முஸ்லீம் கலவரம் நடக்குது, தமிழ்நாட்டில் நடக்க மாட்டேங்குது. பெரியார் பணியாற்றினார், பெரியார் என்னையா பணியாற்றினார்? பெரியார் பணியாற்றியதனுடைய சாரம் என்ன? சாரம் என்னன்னா, நான் பிராமின் பார்ப்பனர் அல்லாதார் என்ற வரையறைக்குள் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் அவர் உள்ள கொண்டு வந்தார். வெறும் இந்து என்று சொல்லப்படும் இந்த வரையறைக்குள்ள இருப்பவர்கள் மட்டுமல்ல, இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் கூட பார்ப்பனர் அல்லாதார் என்ற கேட்டகரியில் வர்றவங்க. அதை ஏன் அல்லாதார்னு சொல்லணும்னா, நாம் திராவிடர்கள் எப்படின்னா அவங்களை இதுக்குள்ள கொண்டு வந்தார். அப்ப இந்து முஸ்லீம் என்று வட இந்தியாவில் எதிர்நிலைப்படுத்த முடிந்ததை போல தமிழ்நாட்டில் அதை செய்ய முடியல. தமிழ்நாட்டில் பிராமின் நான் பிராமின் நான் பிராமின்ற கேட்டகரிக்குள்ள இவங்களும் வந்துட்டாங்க. ஒரு தோழர் சொன்னது போல இஸ்லாம் என்பது ஒரு திராவிட மதம், திராவிட மார்க்கம், அதை சேர்ந்தது. ஏனென்றால் அது ஏற்றத்தாழ்வை மறுக்கிறது. திராவிடம் என்பது ஏற்றத்தாழ்வை ஏற்காதது. இஸ்லாமை பற்றி மற்ற விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் பிறப்பால் ஏற்றத்தாழ்வு என்பதை அது மறுக்கிறது என்பதிலிருந்து தான் அதை வந்து அப்படி ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டார். அப்போ இந்த தமிழ் பண்பாடு, இன்னைக்கு கூட பேராசிரியர் we அரசு பேட்டி கொடுத்துருக்காரு.
பலி கொடுக்கறது தான் உயிர் பலி கொடுத்து வழிபடுவது தமிழ் பண்பாட்டு மரபு அப்படின்னு விகடன்ல பேட்டி கொடுத்துருக்காரு. அது நமக்கு தெரிஞ்சதுதான், எல்லா இலக்கியங்கள்லையும் இருக்குது. அதிலிருந்து எவ்வளவுக்கு நம்ம விலகி போகிறோமோ, எவ்வளவுக்கு அதை புனிதம் என்று கருதுகிறோமோ, அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு சிறுபான்மை மக்கள் மீது, குறிப்பா இஸ்லாமியர்கள் மீது நடக்கின்ற அடக்குமுறை அப்படின்றது நமக்கு ஒரு விஷயமா கண்ணிலே படுவதில்லை. ஏனென்றால் நாமே தன்மானமற்றவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம். இப்போ இதை வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழக எம்எல்ஏ ஒரு நிகழ்ச்சியில் பார்த்தேன். இவர் தாங்க யூடியூப்ல எல்லாம் பேசுகிறாரு அப்படின்னு ஒரு தோழர் அறிமுகப்படுத்தி விட்டார். நல்லா பேசுறீங்க நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எம்எல்ஏ சொல்கிறாரு, என் பிள்ளைங்க சார் ரிசர்வேஷனே தப்புன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து ஏதோ ஒரு ஓபிசி கம்யூனிட்டி சேர்ந்தவர், என்ன கம்யூனிட்டின்னு எனக்கு தெரியல. என் பிள்ளைங்க ரிசர்வேஷன் தப்பு, அது ஈக்குவாலிட்டிக்கு எதிரானது அப்படின்னு வாதாடுறாங்க. உங்களை போல உள்ளவங்கெல்லாம் இப்படி பேசி அவங்களுக்கு வந்து ஒரு இதை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறார். இந்த இது ஒரு ரியாலிட்டி, அது ஒரு அசிங்கம் அப்படின்னு அவங்கள ஃபீல் பண்ண வச்சிருக்கிறாங்க. இதுக்கு பொருள் என்ன? இது எப்படி நடந்தது? இப்போ இதெல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணலை பிரச்சாரம் பண்ணலை என்பதா பிரச்சனை? அப்போ அப்படிப்பட்ட ஒரு அரசியல் போராட்டம் என்பது நடந்து கொண்டிருக்கிறதா? ஒவ்வொரு இஷ்யூலையும் ஒவ்வொரு இஷ்யூலையும் அப்படி நடக்காத போது புதிதாக தலையெடுத்து வருகின்ற பிள்ளைகள் அதை எப்படி உணர்வார்கள்? நான் முதல்ல சொன்னது போல சிபிஎஸ்சியில் படித்து வர்றவன் பாப்பானா தான் வர முடியும், வேற எப்படி வர முடியும்னு எனக்கு தெரியல. அந்த பண்பாட்டை தான் ஃபாலோ பண்ணுற மாதிரி வர முடியும். அப்போ அவங்கள்ட்ட நீங்கள் எதை ஊட்டப் போகிறீர்கள்? அவங்க பை டிஃபால்ட் சங்கி அரசியலை ஏற்றுக்கொண்டால் அதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது? அப்போ இந்த மாற்றம் என்பது நம் கண் முன்னால் நடந்து வருகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இப்படி சொசைட்டியில் இப்படி ஒரு மாற்றம் ஏற்படாமல் அவங்க வந்து அவ்வளோ ஈஸியாக கால் ஊன்ற முடியாது. சமீபத்தில் ஒரு கட்டுரை ஒன்று படித்தேன். அது எப்படி பாபர் மசூதிக்குள்ளே ராஜீவ்காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் திருட்டுத்தனமாக வைக்கப்பட்ட ராமன் சிலையை வழிபாட்டுக்கு திறந்து விடுறாரு. திறந்து விட்டு அதனால இந்து ஓட்டு வரும்னு நினச்சி திறந்து விடுறாரு. காங்கிரஸ் அதோட அழிஞ்சது, அது வேற கதை. திறந்து விட்டு எல்லாம் போகிறாங்க. அப்போ என்ன நடக்குது தெரியுமா? எண்பத்தி ஏழுல ராமாயண சீரியல் தொடங்குது தூர்தர்ஷனில். எண்பத்தி ஏழுல தான் தூர்தர்ஷனில் ராமாயண சீரியல் தொடங்குது. இந்தியா முழுமைக்கும் ஒரே ராமாயணம், ஒரே வருஷன் அது வந்து வருது. அதில் வரக்கூடிய பாடல்கள் அது வந்து ஒரு இந்து அடையாளம் அதை வந்து உருவாக்குது. ராம ஜென்ம பூமிக்கான கேம்பெயின் ஆபத்தில்லாத ஒரு விஷயம்னு சொல்லப்பட்ட அந்த தூர்தர்ஷன் ராமாயணம் வழியாக தான் வந்து ஒரு கலெக்டிவ் கான்சியஸ்னஸ், ஹிந்து கலெக்டிவ் கான்சியஸ்னஸில் அது உருவாக்கப்படுது. இது இப்படி ஒரு ப்ராசஸில் நடக்குதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ப்ராசஸ் இல்லாமல் ஒன்று நடப்பதில்லை. அதனால் இப்போ இங்கே இந்த தர்காவை எடுத்துக்கிட்டாக்கா இந்த செஷனில் வக்ஃபு வாரியம் தொடர்பான பில் வந்து பாஸ் ஆக போகுது. வக்ஃபு வாரியம் தொடர்பான பில் மிக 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 ஆபத்தானது. வக்ஃபு வாரியம் என்பது இந்து அறநிலையத்துறை மாதிரி இஸ்லாமிய சொத்துகளுக்கான ஒரு வாரியம் அது. அப்போது வக்ஃபு சொத்துக்களில் என்ன இருக்குது? மசூதி இருக்குது, அவங்க சொல்லக்கூடிய கபரிஸ்தான் என்ற இடுகாடு இருக்குது, அது இல்லாமல் வேற அனாதை இல்லங்கள், கடைகள், வீடுகள், இப்படி பல ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. வக்ஃப் என்பது இறைவனுக்கு அளிக்கப்பட்டது, அதை அப்படி கொடுத்த பிறகு அதை யாருக்கும் விற்க முடியாது. ஆனால் அதை வாடகைக்கு விடலாம், அதிலிருந்து வருவாயை வந்து வச்சு இது பண்ணிக்கலாம். பெரும்பாலான வக்ஃப் சொத்துக்கள் வக்ஃப் பை யூஸ் என்று இருக்கக்கூடியவை. பல மசூதிகள், கபரிஸ்தான்கள், அதுக்கு வந்து டாக்குமெண்ட் கிடையாது, பல நூற்றாண்டுகளாக அது. இப்போ இதை எடுத்துக்கிட்டிங்கன்னாக்கா ஒரு வேளை நீங்கள் பாருங்களேன், இந்த நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீ கேஸ் வரலன்னு வச்சுங்க thiruparankundramத்துக்கு, அப்படி ஒரு கேஸ் நடந்து இது வரலை அப்படின்னா இங்கே என்ன ரெக்கார்டு இருக்கும்? நாயக்கர் காலத்தில் பணம் கொடுத்துருக்குறாங்க, அல்லது அதுக்கு பின்னால் வந்த ஒரு இவர் வந்து இப்போ அதுக்கு ஏதோ நிதி கொடுத்துருக்காரு அப்படின்றது தான் ரெக்கார்டாக இருக்குமே தவிர பிரிட்டிஷ் காலத்து நீதிமன்றம் ரெக்கார்டு அப்படின்றது ஒன்றும் இருக்காது. நாடு முழுதும் இப்படி இருக்கக்கூடிய வக்ஃப் ப்ராப்பர்ட்டிஸில் பலது கிட்டத்தட்ட fifty percent Waqf by use, அனுபோக பாத்தியம் தான். இப்போ திருப்பரம் இந்த அனுபோக பாத்தியம் உள்ள இடங்கள்ல ஒரு வில்லங்கம் ஆட்சேபனை எழுப்பப்பட்டால் அதை வந்து ரிவ்யூ பண்ணலாம் கலெக்டர் என்று திருத்தம் கொண்டு வராங்க. அப்படி திருத்தம் கொண்டு இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் கிளப்புறதுக்கு பின்னால் அப்படி ஒரு பேக்ரவுண்டும் இருக்குது. நாம் வந்து இது ஏதோ கிடா வெட்டுறதுக்கு அனுமதிக்கிறாங்க அனுமதிக்கலை என்ற முறையில் இதை பார்க்கிறோம். இந்த வக்ஃபு மசோதாவில் உள்ள மிகப்பெரிய பிரச்சனை என்ன, அதை எப்படி சொல்லலாம் என்றால் உருவகமாக இந்தியா முழுதும் புதைக்கப்பட்டிருக்கிற கண்ணி வெடியாக சொல்லலாம். எல்லா இடத்துலையும் சொத்து வெறிய ஒரு நாலு காலி பசங்களுக்கு தூண்டி விட்டால் அதை ஒரு செகண்டில் மத வெறியாக மாற்றிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி உனக்கு, இதை ஆக்கிரமிச்சுக்கலாம், இவனை விரட்டிட்டாக்க அந்த இடத்த நீ வச்சுக்கலாம் அப்படின்னு நாலு பேரை தயார் பண்ணாக்கா அங்கே வந்து இப்படி யாரும் ஜெய் ஸ்ரீராம்னு வந்துடலாம். அதற்கான ஸ்கோப் அங்கே இருக்குது. அப்போது இந்த thiruparankundram பிரச்சனையாக இருக்கட்டும், அயோத்தியா பிரச்சனையாக இருக்கட்டும், அதை வந்து ஒரு உள்ளூர் பிரச்சனையாக நாம் பார்க்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். அது திரும்ப திரும்ப இன்றைக்கி இந்தியா கூட்டணி அறிக்கையெல்லாம் உள்ளூர் மக்கள் ரொம்ப பிரமாதமாக இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை போல் முட்டாள்தனம் வேறு எதுவும் இல்லை. அயோத்தியாவில் நம்ம பல பேருக்கு வந்து அந்த பீரியடில் இருந்தவங்களுக்கு தெரியலாம், அயோத்தியில் முதல் முதல் இந்த இஷ்யூ இவங்க தொடங்கும் போது அங்கே ஒரு நாதி கூட ஆதரவு இல்லை பிஜேபிக்கு. உள்ளூர் மக்கள் அதை கண்டுக்கவே இல்லை. பல பேட்டிகள் அப்போ வந்திருக்குது. பல பேட்டிகளில் இது வெளியூர்லேருந்து அவங்க ஏதோ வந்து பண்ணுறாங்க, நாங்கள்லாம் அண்ணன் தம்பியாக தான் இருக்கிறோம், இப்படி பல பேட்டிகள் அயோத்தியாவில் இருக்குது. அந்த அயோத்தியாவில் பாபர் மசூதிக்கு வாசலில் இருந்த ராம் சபுத்ரா என்ற இடத்தின் பூசாரி அவர் வந்து பிஜேபி விஸ்வ இந்து பரிஷத்தை மிக கடுமையாக கண்டித்து பேட்டி கொடுத்தார். அதன் விளைவு என்ன? கொஞ்ச நாள் அவர் மர்மமாக கொலை செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் அந்த மூமெண்ட்டை வந்து டேக் ஓவர் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இது என்ன பிரச்சனைன்னு கேட்டால், ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அது வந்து அந்த உள்ளூர் பிரச்சனையாக இருப்பதில்லை, அது ஓவராலாக ஒரு ஒரு இந்து உணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனையாக வந்து மாறுது. ஏற்கனவே முஸ்லீம்களுக்கு எதிராக என்ன விதமான தப்பபிப்பிராயங்கள்லாம் இருக்குதோ, என்ன விதமான பயாஸ் எல்லாம் இருக்குதோ, அது எல்லாத்தையும் இதோட கனெக்ட் பண்ண முடியுது. இப்போ வந்து பேசுறாருல, சிக்கந்தர் வந்து கோயிலை இடிக்கிறதுக்கு தான் அங்கே போனான் அப்படின்னு தானே அது ஒரு H இதுக்கு என்ன என்ன வந்து போய் நான் பேட்டி எடுக்கும்போது இந்த சிக்கந்தர் எப்போங்க போனார் இன்டர்வியூவில், எவனுக்கு தெரியும்? எதுக்கு தெரியணும்? சிக்கந்தர் நாயக்கர் காலமா பாண்டியர் காலமா எதுக்குன்னு கேட்குறேன். ஒவ்வொரு கருப்புசாமி கோயிலுக்கும் ஒவ்வொரு ஐயனார் கோயிலுக்கும் ஒவ்வொரு கோயிலுக்கும் வரலாறு உங்கள்கிட்ட இருக்குதா? ஹிஸ்ட்ரி இருக்குதா? யார் என்னன்னு கணக்கு இருக்குதா? பல நூற்றாண்டுகளாக பல பத்தாண்டுகளாக மக்கள் ஒரு ஃபெய்த், அது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. மரத்தை கும்பிடுறான், அதுக்கு என்ன வரலாறு தனியாக இருக்குது? அப்போ இங்கே நோக்கம் வந்து சிக்கந்தர் வந்தாரா வரலையா என்ன பண்ணாருன்றது அப்போ பிரச்சனை. மக்கள் இயல்பாக ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு வழிபாட்டிடம், அவ்வளோதான். அதுக்கு மேலே வேற என்ன ஆதாரம் வேணும்? எதை ப்ரூவ் பண்ணணும்? ஸ்தல புராணம்னு எழுதி வச்சிருக்கிறதெல்லாம் ஹிஸ்ட்ரி, அது ஒவ்வொரு கோயிலுக்கும் எழுதியிருக்கிறது. அப்போ இப்போ இதை என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பேரடைம், இந்த சட்டகம், அவன் சொல்றதை வச்சுக்கிட்டு அப்பா அப்போ வந்தாங்களா? இப்படிதானங்க அயோத்தி கதை சொன்னான். பாபர் அவருடைய தளபதி மீர் பாக்கி வந்து பாபர் மசூதியை வந்து ராம அங்கிருந்த கோயிலை இடித்து விட்டு பாபர் மசூதியை கட்டினார். இதுதான் அயோத்தியா கேம்பெயின் தொடங்கும் போது இந்தியா முழுவதும் சொல்லப்பட்ட கதை. அதை இடிச்ச உடனே அவங்க சொன்னது என்ன? இதுக்கு அடியில் கோயில் இருக்கு, இடிச்சாதானங்க அடியில் இருக்குதா இல்லையான்னு பார்க்க முடியும். இடிச்சாச்சு, அடியில் தோண்டு ஆர்கியாலஜிக்கல் சர்வே தோண்டினாங்க. தோண்டி என்ன கிடைச்சது? அந்த டாக்குமெண்ட்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் கொடுத்தாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டு அதுக்கு எந்த தடயமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்குது. நாற்பத்தி ஒன்பதுல திருட்டுத்தனமாக தான் ராமன் சிலை வைக்கப்பட்டது, தொண்ணூற்றி ரெண்டுல இடிக்கப்பட்டது ஒரு கிரிமினல் நடவடிக்கை. இத்தனையும் சொல்லிட்டு அனுபோக பாத்தியதை என்ற அடிப்படையில் அவங்களுக்கு எழுதி கொடுத்துருக்கு. இப்போ கேள்வி என்னன்னு கேட்டா, நீ அனுபோக பாத்தியதை என்ற அடிப்படையில் அந்த இடத்த ராமன் கோயில்னு கேட்கல. இவங்க கேட்ட லாஜிக் என்ன? எதுக்காக கேட்டாங்க? இது இடிக்கப்பட்டது பாபர் காலத்துல, இடிச்சு கட்டிட்டாங்க, அதனால எங்களுக்கு கொடுங்கன்றதுதான் இந்த கேம்பெயினோட லாஜிக். அது இல்லை என்று சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு. அப்ப முடிஞ்சு போச்சு, இது பொய் பித்தலாட்டம். இதை வைத்துக் கொண்டு பாபர் மசூதியை மட்டும் இல்ல, டெல்லி அதிகாரத்தையே கைப்பற்றி விட்டார்கள். ஆனா தீர்ப்பு வந்து வேற ஒரு குதர்க்க நியாயம் சொல்லி அவங்களுக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. அவர் தோழர் வாஞ்சி சொன்னதை போல அடுத்தது வாரணாசி மசூதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து என்ன கண்டிஷன்ல எந்த வழிபாட்டு இடம் இருந்ததோ அதை மாற்ற முடியாது அப்படின்றது தான் places of worship act nineteen ninety one. Chandrachud பெரிய அறிவாளி, அவர் என்ன செஞ்சாரு? அதை மாற்ற முடியாது என்பது உண்மை. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அதனுடைய ஸ்டேட்டஸ் என்ன என்பதை ஆய்வு செய்யலாம் என்பதை ஆய்வு செய்யலாம். அதனால இப்ப என்ன அப்படின்னா அதை வச்சுதான் இப்போ அந்த வாரணாசி மசூதி ஞான்வாபி மசூதியில ஆராய்ச்சி செய்வதற்கான அனுமதியை அப்படிதான் வழங்கினார். அப்போ அயோத்தியோ திருப்பரங்குன்றத்தையோ ஒரு லோக்கல் இஷ்யூ என்ற முறையில் நாம் பார்க்கக்கூடாது. அங்கே கூடிய கூட்டத்தையும் அது வந்து மக்கள், உள்ளூர் மக்கள் யாருமே கிடையாதுங்க. இப்போ தோழர் சொன்னார், கோயம்புத்தூர்லேருந்து வந்தாங்க, அங்கேருந்து வந்தாங்க, இங்கேருந்து வந்தாங்க, லோக்கல் பீப்புள் யாரும் ஆதரிக்கல என்று நாம் ஆறுதல் கொள்ள முடியுமா? அந்த வீடியோ, அந்த போராட்டம், அந்த பிரச்சாரம் அது ஓவராலாக ஒரு இம்ப்ரெஷனை வந்து ஏற்படுத்துது. அதன் மீது ஒரு பிரச்சாரம் நடக்குது. அது வந்து ஒரு பெரிய திரள் வந்து கூடியிருக்குது, அதில் ஏதோ ஒரு நியாயம் இருக்குது. இப்போ நம்ம இந்த ரூமில் உட்காந்து அவர் கேஸோட வரலாறு சொல்கிறாரு, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இதெல்லாம் மக்கள் யாரும் அதெல்லாம் கேட்குறது இல்லை. மக்களுக்கு தேவைப்படுறது வாட்ஸ்அப் ஃபார்வேர்டும் ஒன்லைன் நியூஸு, இது மட்டும்தான். அவ்வளோ பெரிய கூட்டம் கூடுது, இப்படி கேட்குறாங்க, இப்படி இருக்காங்க. சிக்கந்தர் எப்போ வந்தார்? இடிச்சா h raja சொல்கிறாரு, அவர் எதுக்கு அங்கே வரணும்? ஸ்கந்தராக தானே இருக்க முடியும், அது எப்படி சிக்கந்தராக இருக்க முடியும்? ஸ்கந்தர் வந்து சிக்கந்தரோட சீனியராக தானே இருக்க முடியும். இப்படி தான் ஒரு காமன் சென்ஸ் லாஜிக். இதில் வந்து அவர்கள் பில்டப் பண்ணிட்டு போவாங்க. அதனால் அது உள்ளூர் பிரச்சனை அல்ல, அதை அவர்கள் விடப்போவதும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரிஞ்சு கொண்டா என்ன செய்யணும்? நம்ம அயோத்தியா பிரச்சனை வந்து எப்போ எப்படி வந்தது உங்களுக்கு தெரியும். மண்டல் கமிஷனை ஒட்டி தான் அதை முறியடிப்பதற்கு தான் விபி சிங் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு அந்த இஷ்யூ வந்து அத்வானி எடுக்கிறார். அப்போ பொதுவாக என்ன பேசப்பட்டதுன்னாக்கா, கமண்டலை மண்டல் வீழ்த்தும் என்று பேசப்பட்டது. கமண்டல் அப்படின்றது இந்த சங்கி அரசியல், அதை மண்டல் வீழ்த்தி விடும் என்று பேசப்பட்டது. அப்படி முடியும் போல இருக்கு என்ற நம்பிக்கை ஏற்படுத்தும் விதத்தில் அதுக்கப்புறம் முலாயம் சிங் யாதவெல்லாம் ஆட்சிக்கு வந்தார். ஆனால் கடந்த சில பத்தாண்டுகளில் நடந்திருப்பது என்ன என்று சொன்னால், அந்த மண்டல் பரிந்துரை அதனால் பயன் பெறக்கூடிய பயன் பெற்ற ஓபிசி பிரிவை சேர்ந்தவர்களை துண்டு துண்டாக பிரித்து அதில் கணிசமான பிரிவினரை தன்னுடைய வாக்கு வங்கியாக பிஜேபியால் மாற்ற முடிந்திருக்கிறது. அப்புறம் இப்போ ஆனந்த் தெல்தும்டே சமீபத்தில் சொன்னதைப் போல மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல இடங்களில் ரிசர்வ் தொகுதி ஆக பெரும்பான்மையாக பிஜேபி தான் ஜெயிக்குது. அவங்க பட்டியல் சமூகத்தின் மக்கள் மத்தியில் அவருடைய வாக்கு எண்ணிக்கை வந்து அதிகரித்து கொண்டு வருகிறது. இதுக்கெல்லாம் என்ன பொருள்? இப்படியெல்லாம் நமக்கு சுற்றி தீ எரிந்து கொண்டிருக்கும் போது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இந்த தீ பரவாது, இது ஏன்னா இது பெரியார் பிறந்த மண், பாதுகாப்பாக இருக்கிறோம் நாங்கள் என்று நாம் சிந்திப்பது அறிவுடைமையா என்று பார்க்கணும். அப்போ என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். இப்போ மதுரையில் அப்படி ஒரு அமைப்பு கட்டி செய்திருப்பதா தோழர் சொன்னார். இப்போது பிஜேபி அரசு அதனுடைய அபாயம் இதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ இந்த திமுக அரசு வந்து நாலு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த நாலு ஆண்டுகளில் திமுகவுடைய என்ன செய்தது செய்யவில்லை என்ற விஷயங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், திமுக அரசு ஆட்சியில் இருக்கிறது என்ற சூழலை பயன்படுத்தி கொண்டு பகுத்தறிவாளர்களோ இடதுசாரிகளோ மதசார்பற்ற சக்திகளோ என்ன விதமான மூமெண்ட்டை வேறு மட்டத்தில் நாம் கட்டியிருக்கிறோம், என்ன உருவாக்கி இருக்கிறோம். இப்போ அவர்களால் இப்படி ஒரு கூட்டத்தை திரட்ட முடியுது. அது நம்ம வந்து சும்மா சொல்லி ஆறுதல் அவன்கிட்ட காசு இருக்குது கொண்டான்ட்டான் அப்படின்லாம் நம்ம சொல்லக்கூடாது. இதன் வழியாக நான் இப்போ சொல்கிறேன், இந்த thiruparankundramத்தில் இன்னும் கொஞ்சம் காலத்தில் லோக்கல்லேயே அவன் ஆட்களை உருவாக்கிடுவான். அது ஈஸி ரொம்ப. எல்லா ஊர்லேயும் சமூக விரோத சக்திகள் இது மாதிரி ஆட்கள் வந்து இருக்கிறாங்க. பிஜேபி அப்படி தானே ரெக்ரூட் பண்ணுறாங்க. அப்போ அந்த மாதிரி ஆட்கள் அவர்களுக்கு கிடைப்பார்கள். இப்போவே திரட்டின சக்தி சோசியல் மீடியாவில் வந்துருக்குது. எல்லாமே ஜாதி சங்கம், ஜாதி ரீதியாக போலரைஸ் பண்ணி அந்த சக்திகளை தான் அவன் வந்து சேர்த்துக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி மக்களை திரட்டுவது அப்படின்னு சொன்னால் நம்ம கீழ் வேறு மட்டத்தில் வேலை செய்ய வேண்டும். பொதுவான கருத்து பிரச்சாரம், இப்போ நம்ம சீமானுடைய பெரியார் வெறுப்பு பிரச்சாரத்துக்கு எதிராக கருத்து ரீதியாக தோழர்கள் மோதுறாங்க, மகிழ்ச்சி செய்யணும் அதை. ஆனால் கருத்து ரீதியாக பேசுவதனால், சோசியல் மீடியாவில் பேசுவதனால், ஊடகங்களில் பேசுவதால் அது ஆட்டோமேட்டிக்காக பௌதிக சக்தி எல்லாம் மாறாது, நடக்காது. அது அதை கீழே அமைப்பாக மக்களை எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது என்பதற்கு ரொம்பவும் காலம் கடந்து தான் யோசிக்கிறோம். இருந்தாலும் இப்பொழுதாவது யோசித்து அந்த மாதிரி பணிகளில் இந்த மாதிரி இயக்கங்கள் வந்து ஈடுபடணும். அது ஒரு ஃப்ரண்ட் உடனே அவசரமாக உருவாக்கியாக வேண்டும். இது வந்து ஒரு ஒரு நெருக்கடிக்கு இப்போ அது வந்து உருவாகுது. அவனுடைய அமைப்பு அப்படி நெருக்கடிக்கு உருவாக்கப்பட்டது அல்ல. அவன் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு இலக்கு, ஒரு லட்சியம், அதை அடைவதை நோக்கி ரெகுலராக வேலை பார்த்துட்டு இருக்கிறான். ரெகுலராக வேலை பார்க்குறான். அதற்காக ஒவ்வொரு முனையிலிருந்தும் காய் நகர்த்துகிறார்கள். நாம் வந்து அப்பப்போ அப்படி ஒன்று வரும்போது ஒரு கூட்டு நடவடிக்கைன்னு ஒரு பத்து பேர் சேர்ந்து ஏதாவது ஒன்று பண்ணுறோம். அப்படி பண்ணுறது கூட அதனுடைய நோக்கம் என்னவா இருக்குது? அரசுக்கு வேண்டுகோள் விடுவதாக இருக்குது. அரசு எப்படி இருக்குது? ப்ரெஸ் மீட் வைக்காதன்னு சொல்லுது. அப்போ திமுக சரியில்லை, அதெல்லாம் விமர்சிக்கலாம். ஆனால் திமுகவை நிர்பந்தப்படுத்தக்கூடிய, இப்போ ஒரு தோழர் சொன்னார் இல்லையா, ஒருவேளை நாலாம் தேதிக்கு முன்னால் மூணாம் தேதியோ ரெண்டாம் தேதியோ ஏதோ ஒரு தேதியில் இதை விட ஒரு பெரிய கூட்டத்தை இதற்கு எதிராக கூட்டியிருந்தால் இந்த அரசும் இந்த அரசு இயந்திரமும் இப்படி நடந்து கொள்ள துணிந்திருக்குமா என்பதை நாம் யோசிக்கணும். அதை நாம் செய்யவில்லை. அதை செய்யாத வரையில் இந்த பொதுவாக நம்ம தீர்ப்பு சொல்வதனால எந்த பயனும் இல்லை. ஏனென்றால் இந்த அரசு எந்திரத்தை கொண்டு எதுவும் செய்ய முடியாது. ராகுல் காந்தி சொல்றாரு, முப்பத்தெட்டு லட்சம் வாக்குகள், முப்பத்தொன்பது லட்சம் வாக்குகள் கள்ள ஓட்டு மகாராஷ்டிராவில், அப்படியே அவங்க பீகாருக்கு போவாங்க, அப்படியே அவங்க யூபிக்கு போவாங்கன்றாரு. என்ன செய்ய முடியுது அவரால்? எலெக்ஷன் கமிஷனுக்கு வேண்டுகோள் விட முடியுது. எலெக்ஷன் கமிஷன் என்னவா இருக்குது? அவருடைய கைப்பாவையா இருக்குது. எத்தனை வேண்டுகோள் விட்டாச்சு? இப்போ கொஞ்சம் நினைவை திருப்பி பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் பிற்பகுதியில் ரத யாத்திரை தொடங்கிறது. அதிலிருந்து இப்போ வரைக்கும் இந்த இந்துத்துவ அரசியலுக்கு எதிரான என்ன மாஸ் மூமெண்ட்டை எதிர்கட்சிகள் கட்டியிருக்கிறார்கள்? எந்த இயக்கம் என்ன மாஸ் மூமெண்ட்டை கட்டியிருக்கு? நமக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு மாஸ் மூமெண்ட் விவசாயிகள் இயக்கம் பஞ்சாப்ல நடந்தது. அதை தவிர இந்துத்துவத்துக்கு எதிராக எந்த மாஸ் மூமெண்ட்டும் வரல. எல்லாம் போய் கடைசி நிலையில தான் பாரத் ஜோடோ யாத்ரா அப்படின்னு ஒரு ராகுல் காந்தி ஒன்று போனார். அப்போ ஒரு கவுண்டர் நேரேட்டிவ், இதற்கு எதிரான ஒரு அரசியலை முன்வைக்கின்ற எந்த அரசியல் இயக்கத்தையும் எந்த அரசியல் கட்சியும் கட்டவில்லை. நம்ம திரும்ப திரும்ப பதில் சொல்லிட்டு இருக்கிறோம், பதில் சொல்லிட்டு இருக்கிறோம். நேர்மறையான ஒரு நேரேட்டிவ், அதுக்காக மக்களை திரட்டுவது என்பது இல்லை. அப்படி இல்லாத வரையில் நாம் ஒரு அங்குலம் கூட முன்னேற முடியாது. இது தடுத்தாட்டம் அப்படின்றதுல பிரச்சனை தீராது. அவன் வந்து அடுத்தடுத்து வேற வேற ஒன்று நம்ம மேல எரிஞ்சிட்டே தான் இருக்க போறான். எதை தடுப்பது? யூஜிசியை தடுக்கிறதா, இல்லை பள்ளிக்கூடத்துக்கு பணம் தரலையா அதை தடுக்கிறதா, கவர்னர் மசோதாவை நிறுத்தியிருக்கிறானே அதை தடுக்கிறதா, thiruparankundram த்தை தடுப்பதா, வக்பில்ல தடுக்கிறதா, எதை தடுப்பது, எதை தடுத்தாடுவது? அப்ப நேர்மறையில் அப்படி ஒரு இயக்கம் கட்ட வேண்டும் என்பதுதான் நான் இதுல முன்வைக்கின்ற கருத்து. அது எப்படி செய்யணும், என்ன செய்யணுன்றது சம்பந்தப்பட்டவர்கள் அமர்ந்து சீரியஸாக பேச வேண்டிய விஷயம். நாம் வலியுறுத்துகின்ற ஒரே ஒரு இறுதியாக வலியுறுத்துகிற ஒரே ஒரு விஷயம், பொதுவாக பெரியார் பிறந்த மண் என்று பேசுவதற்கு நமக்கு உரிமை இல்லை. அவர் செய்த பணியில் ஒரு இருபது சதவீதம் பத்து சதவீதம் கூட செய்யாமல் இந்த பழம்பெருமை பேசுவதைப் போல அப்படி பேசுவது என்பது அவருடைய பணிக்கு செய்கின்ற துரோகம் என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். அதான் என்னுடைய கருத்து. நன்றி.